Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். கொண்டக்கடலை வச்சு அருமையான ஒரு அடை அடை தோசை தான் பண்ணுறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி தான் இது. கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது கூட உங்களுக்கு விருப்பம் உள்ள சட்னி எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். அது எப்படி பண்ணுறதாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு கப்பு கொண்டக்கடலையை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும் கடலை, அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இந்த கொண்டக்கடலைக்கு பதிலாக உங்களுக்கு கருப்பு கொண்டக்கடலை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையை தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டுடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஊற வைக்கக்கூடிய டைம் மட்டும்தான் நம்மளுக்கு ஆகுது. கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டேன். ஒரு பீஸ் இஞ்சி, அதை வேணால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாம் வந்து இந்த கொண்டக்கடலையை வந்து ரொம்ப ஃபைனலாக அரைக்க போகிறதில்ல. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் நர நரன்னு தான் அரைச்செடுக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போதும். பெருங்காயத்தூள் ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு தயிர் சேர்க்குறேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து இவ்வளோ கெட்டியாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சமாக சே சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துடாதீங்க. ஏன்னா நம்ம அடை தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு நிறைய மாவு வந்து ரொம்ப லூஸாக இருக்க வேண்டிய தேவையில்லை, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். இதில் வந்து ஒரு அரை கப்பு சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம்தான். கட் கட் பண்ணும்போது இப்படி வந்து ஒரு அரை கப்பு இருக்குது, அவ்வளோதான். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்பூனாக விடுங்க, தண்ணி வந்து நிறைய விட்டுறாதீங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி இருக்கட்டும். ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்குறேன் கொஞ்சமாக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாம் அடை தோசை பண்ணிடலாம். அதுக்காக ஒரு தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுக்குறேன். கொஞ்சம் கெட்டியாகவே இதை மாதிரி இந்த பரப்பிக்கோங்க. ரொம்ப நைஸாக பரப்ப வேண்டாம். காரம் உப்பு எல்லாமே நம்ம போட்டிருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி வேறு சேர்த்துருக்குறோம். கொண்டக்கடலை வந்து ப்ரோட்டீன் நிறைய உள்ளது. ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எது யூஸ் பண்ணுவீங்களோ நீங்கள் அதையே சேர்த்துக்கோ. நான் வந்து நெய் தான் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். ஜாஸ்தி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நாம் அதை திருப்பி போட்டுறணும். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையாக வைக்காதீங்க, மீடியத்துக்கும் லோக்கும் வச்சுக்கோங்க. பார்த்திங்களா, அந்த சைடு நல்லா செவந்து நல்லா கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் அந்த சைடும் வெந்ததுக்கப்புறம் நாம் மாற்றிடலாம். சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் ஃப்ளேம் வந்து நீங்கள் மீடியத்தில் வச்சுக்கிட்டால் போதும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இல்லைன்னா வந்து வெளியில் வேகும், உள்ளே வேகாது. பார்த்திங்களா, அந்த சைடும் நல்லா செவந்துடுச்சு. மாற்றிடலாம். அடுத்தது இந்த மாதிரியே பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு வந்து எண்ணெய் சேர்த்து வேணாலும் சு அடையை சுட்டுடலாம். நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். எல்லாம் உங்கள் விருப்பம்தான். எண்ணெய் நெய்யெல்லாம் சேர்க்குறது, எவ்வளோ சேர்க்கணும் எதை சேர்க்கணுங்கிறதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இப்போ வந்து நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நான் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கலை. அடை தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ மற்றது எல்லாமே இந்த மாதிரி நான் பண்ணிடுறேன். பாருங்கள், அருமையான கொண்டக்கடலை அடை தோசை சூப்பராக கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ள சட்னி எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லாமல் அது தனியாகவே சாப்பிட்லாம். ஏன்னா காரம் உப்பு எல்லாமே அதில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.